திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருதவான பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி அறுபத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவிடைமருதூர். திருமுறை ஒன்று நூத்தி இருபத்தி ஒன்றாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நடைமரு திரிபுரம் எரியுன நகை செய்த படைமரு தழலெழு மழுவல பகவன். அது என்னன்னா நடைமரு திரிபுரம் எரியுன, அப்படியே வானத்துல நடந்து அப்படியே திரியக்கூடிய அந்த முப்புறத்தையும் சுவாமி நகை செய்த அவர் சிரிச்சார், பார்த்தார். அப்படி பார்த்தாரு. படை தரு மறு தழல் இலை, அப்படியே ஒரே ஒளி புலம்பா அந்த முப்புறமும் எரிஞ்சிட்டது. இதனால என்ன மழுவல பல மல பகவன், அதான் பகவன் பரமன் பரமேஸ்வரன், எல்லாத்துக்கும் மேலான் அப்படிப்பட்ட பெருமான். புடை மருது இளமுகில் வளமமர் புதுளிய இடைமருது அடைய நம் இடர்கடல் எளிதே. அது என்ன புடை மருதுன்னா அடி அப்படியே மருத மரங்கள் எல்லாம் புடை சூழ்ந்து அருகிலே இருக்கக்கூடிய, அது எப்படி இருக்குன்னா இள மேகங்கள்லாம் அதுல போய் அப்படியே மரத்துல தவழக்கூடிய அளவுக்கு உயரமான மருத மரங்கள் இருக்கக்கூடிய வளமான சரி நல்ல வளம் பொருந்திய செறிந்த இடைமருது அடைய சிவபெருமான் கோயில் திருவிடைமருதூர் பெருமான கோயில் கும்பிட்ட நம் இடர் கெடல் எளிதே. ரொம்ப எளிதா நம்முடைய இடர்கள் துன்பங்கள் எல்லாம் தடையெல்லாம் நீங்கிறோம். இரண்டாவது பாடல். மலை நூலை மதியோடு அழிதலை மடமஞ்சை கலை நூலை. அது என்ன மலை நுழை மதியோடு, மேகங்கள்லாம் அப்படியே தவழ்ந்து வருமா. அதுல நுழைந்து அப்படியே மேகங்கள் நுழைந்து எது வரும்னா மதியம் ஓடுனா நிலவும் அப்படியே நெருங்கி உள்ள போய் அப்படி வெளியே வரும், மேகத்துக்குள்ள போய் போய் வருமா. அப்படிப்பட்ட ஒரு அழ அழகான ஒரு ஊரு. பிரம்ம கபாலம் அந்த அழிதலை உடைய அண்டவோட எடுத்துக்கிட்டு சுவாமி வரக்கூடிய ஊர். மட மஞ்சை நல்லா இளம் மயில்கள் எல்லாம் கலை நுழை அந்த மூங்கில்ல போய் அப்படியே நுழைஞ்சிட்டு அப்படி போகுமா பறக்குமா. அடுத்து புனல் பெய்த கமல் சடை முடியன், நல்லா கங்கை சடையை வைக்கக்கூடிய திருச்சடை மனமான சடை உடைய பெருமான். குலை நுழை திகழ் செவி அழகொடு மிளிர்வது, நல்ல சங்கவெண் குலை காதிலே அழகாக மிளிருமா. ஓர் இலை நுழை புரி, அந்த முப்புரி நூல் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அப்பாவுக்கு ஒன்பது புரி நூல் போடணும். அந்த முப்புரி நூலோட அழகாக அனலிடம் இடைமருதே, அனல்னா அந்த அண்ணல் தலைவன் இருக்கும் இடம் இடைமருதாகும். அருமையன் எல்லாருக்கும் அரியவன் சொல்றான். அது யாருக்குன்னா நான் காண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கும், அதே மாதிரி அவரை புறத்தாருக்கு சேயோன் எப்படின்னா அவரை பழித்து கொள்ளி சொல்லிட்டு அப்படி பகைத்துட்டு போறாங்க இல்லையா புத்தர் பௌத்தர்கள் சமணர்கள், அவர்களுக்கு அரியோன். எளிமையன் அவரை நெருங்குறவங்களுக்கு எளிமையன். அணிந்தார்க்கு அப்படியே கிட்ட போயிட்டோம்னா சாமி நீதான் கதின்னு அவர் எளிமையா வர்றார். சுவாமி ரொம்ப எளிமையானவர்.
அரியவனாகவும் இருக்கார், எளிமையாகவும் இருக்கார். அழல் விடமிடற்றினன், நல்லா அந்த விஷம் அழல் வரக்கூடிய விஷயத்தை மிடரிலே ஏற்றார். கருமையன், இந்த இடத்துல தான் இந்த கருமையன்னா கருப்பா இருக்காரு. அவர் சிறந்த மேனியுடையவர். ஏன்னா பல இடங்கள்ல செய்ய மேனி இதெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். அது என்ன கருமையன்னா, இங்கதான் சிவஞான சித்தியார் நம்ம போய் படிக்கணும். சுவாமியே சிவலிங்க திருமேனி கருவிய நிறம் எடுத்தாரு அப்படின்னு கேட்டதுக்கு பதில் அங்க இருக்கு. என்னன்னா, நம்முடைய கருமை அறியாமைய, நம்முடைய உள்ள கருமையை நீக்கிய சுவாமி கருமேனி கொண்டார், கரிய திருமேனி கொண்டார். அதனால்தான் சிவலிங்கம் எப்பயுமே நம்முடைய தென்னாடுல பொறுத்தவரையிலும் கருப்பு நிறத்திலே தான் திருமூர்த்தம் செய்வார்கள். சிவலிங்க திருமேனி வேறு நிறங்களிலே வெள்ளையாகலாம் செய்வதல்ங்கிறது நம்முடைய மரபு கிடையாது. அது தமிழ். அதுக்காக மற்றவங்க வந்து தமிழ் மற்ற காஷ்மீரி சை நிறைய சைவ அமைப்புகள் இருக்கு. அது அவரவர் அவங்க வந்து உயர்வா இருக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் நம்முடைய தென்னாடுடைய sivan பெருமான் எப்போதுமே கரிய திருமேனியில் தான் நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வந்தாங்க. அதற்கு காரணம் சிவஞான சித்தியாரில் ரொம்ப தெளிவாக கூறப்பட்டிருக்கு. ஒளி பெரு கமல் சடை முடியன், நல்ல சும்மா ஜகதகதன் மின்னுமா மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, மனம் மிகுந்த சடை உடையவர். பெருமையன், இதுக்கு வந்து விளக்கமே சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு பெருமைக்கு மேல ஒரு பெருமை கிடையாது. சிறுமையன், இங்கதான் விளக்கம் சொல்லணும். அது நம்ம சிறுமையன்னா நுண்ணியன் காண்க. அவன் வந்து எல்லாத்துக்கும் உயிருக்கு உயிர உயிரே உழவு அந்த பசுமாட்டுடைய வால்ல லட்சத்துல ஒரு பகுதி அப்படின்னா அது விட ஒரு சின்ன சிப்புனா இவரு காட் பார்ட்டிகல்ஸ் அப்படின்றான். அப்படின்னு சொன்னா உயிரற்ற உணு அணு, உயிருள்ள அணு எல்லாத்துலயும் அணுவுக்குள்ளேயே அணுவா இருக்கான். அதான் நுண்ணியோன். அண்டத்துக்கெல்லாம் அப்பாலும் இருக்காரு, அணுவுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயும் இருக்காரு, உயிருக்கு உயிர்லையும் அணுவிலையும் இருக்காரு. அதான் சிறுமையன். பிணை பெண்ணோடு ஒருமையன், தன்னை ஒரு பாகமாக இணைத்து ஒரு அந்த ஒருவன் காண்க. அது நிறைய இருக்காரு. இருமையும் உடை, ரெண்டாவும் இருக்காரு. அது மகேஸ்வரன், உமா மகேஸ்வரனாவும் இருக்கார், இருமையுமாவும் இருக்காரு. அனல் இடம், அனல்னா அண்ணல், தலைவனுடைய இடம் இடைமருதே. அவர் ஒருமையாக இருக்கிறது காரணம் உயர்ந்த முக்தி தத்துவம் சொல்லப்படுகிறது. மகேஸ்வரமாக இருக்கிறது அருளும் தன்மையை குறிக்குது. இவைதான் அவன் அவன் அம்மையப்பரா இருக்கிறது காரணம். இந்த உலகமெல்லாம் இந்த இன்பம் துய்த்தலுக்காக தான் மகேஸ்வரன் வந்து தானே அம்மையப்பராக இருக்கார். இதுதான் உண்மை. அந்த இடத்துக்கு போன பிற்பாடு அந்த துய்த்தல் வந்த நிலையில அந்த உயிர் வந்து பக்குவப்படுத்த நிலையில அப்படியே உயர்நிலையில அப்படியே போய் தன்னுள் தானே காண ஆரம்பிச்சிடும். இப்ப நமக்குள்ளவே நம்மளை காண ஆரம்பிக்குது. நமக்குள்ளவே எல்லாமே இருக்கு. ஆணு பெண்ணு அலி அண்டமு பஞ்சபூதமு எல்லாத்தையும் தன்னை காணும் போது அவன் என்ன ஆகுறான்னு சொன்னால் இந்த ஒருமை ஆகிறான்.
ஒருமையான பிற்பாடுதான் அந்த ஏகனாகிய ஒருவன் என்னும் ஒருவன் இடத்துல போய் இணையிறான். ஆக மகேஸ்வரம் அது அடுத்த நிலை தான் இந்த ஒருமை நிலை. இது நமக்கு புரியுறபடி ஐயா இறங்கி சொல்லித்தரார். திருஞான சம்பந்த பெருமான் அல்லவா, பொறிபடு காய்ந்த முது முதுகு உர, அந்த முதுகெல்லாம் காஞ்சி போயிருக்கான். முழி களி புடை புல்கு நரி, அப்படியே. ஆனா சந்தோஷம், அந்த நரியினுடைய மேல் பகுதி எப்படி இருக்குன்னா சொல்றாரப்பா சம்பந்தர். அந்த நரியுடைய முதுகெல்லாம் காஞ்சிருக்குது, ஆனா ரொம்ப ஆனந்தமா இருக்குதுப்பா அந்த நரி. அப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய வளர் சுடை, அங்க பார்த்தாலும் தீ வளர்ந்து எரியுதான். அந்த கா அந்த சுடலை காட்டுக்குள்ள இந்த நரி இருக்கக்கூடிய சுடலை காட்டு நம்ம அப்பா ஆடுறார். நடம் என நவில் ஓன், ஆனந்தமா ஆடுறார். எரி வளர் நவில் ஓன் வரி வளர் குளர் குளிர்மதி, நல்லா கிளறொளி நிலா, அப்படிப்பட்ட அந்த குளிர்மதி நல்லா அந்த இருக்கிறப்பல நிலா காயும், ஒளி பொருந்தி நிலா காயுமா. ஒளி பெற மிளிர்வதோர் எரி வளர் சடை அனல் இடம் இடைமருதே. அப்படியே ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய எரி வளர் சடை, அப்படியே மேலும் மேலும் தீ எரியாது போல இருக்கக்கூடிய திருச்சடையில ஒளி பெற்ற சடையுடைய பெருமான் அனல் அண்ணல் தலைவன் இடம் இடைமருதே. வருநல மயிலன மடநடை மலைமகள் பெருநல முலையினை பிணை செய்த பெருமான், உமையை ஒரு பாகமாக அமர்த்திய பெருமான். செருநல மதிலைத சிவனுரை செழுநகர் இருநல புகழ் மல்கும் இடைமருதிதே, இந்த இடம் இடைமருதே அப்படின்னு சொல்றார். அதாவது செருனா அந்த போர் செய்துட்டே இருப்பானுங்க அந்த முப்புராதிங்க, அதுதான் அந்த முப்ப முப்புறத்தையும் எரித்தார். அப்படிப்பட்ட சிவபெருமான் உரையக்கூடிய வளமை பொருந்தி இந்த நகர் திருவிடைமருதூர். இருநல புகழ் மல்கும் இடைமருது இடம். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உயர்நிலையில் இருக்கக்கூடிய அடியவர்களெல்லாம் ஓங்கி புகழ்மிக்க ஊர் இந்த திருவிடைமருதூர். கலையுடை வீரி தூகில் காமல் கூடல் அகில் புகை மலையுடை மடமகள் தனையிடம் உடையோன். எப்படிப்பட்டவங்க? மேகலை, அந்த ஒட்டியானமும் நல்ல அழகான ட்ரெஸ்ஸு, விரித்துகள், நல்ல ஆடையும், நல்ல கூந்தல், நல்ல மனம் மிகுந்த கூந்தலும், அகில் புகைகள் கூடிய அந்த மலையா மலையில் இருக்கக்கூடிய அந்த பர்வத வர்த்தினி மலைமகள் அந்த உமையை தன்னுடன் உடனாக அமைத்த பெருமான். விலை உடைய அணிகலன் இளன், ஐயோ பாவம், அப்பாவுக்கு ரொம்ப விலை மதிப்புடைய அணிகலன்களே இல்லையா? ஏன்? அதான் எளியவன். உண்மையிலே கோச்சிக்கூடாது, சிவ நம்ம சிவபெருமானுடைய அடியவர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னா ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. இருந்தாலும் நமக்கு இந்த தங்கத்தை ஒண்டி அணியாம, ஏன்னா உலகம் பெருசா நினைக்கிறத நம்ம குப்பையா நினைக்கணும். என்னடா இப்படி சொல்றேன், நான் ஒரு நாளும் அணிஞ்சதே கிடையாது. ஏன்னா சிறு வயதுல அணிஞ்சிருக்கேன். ஏன்னா எல்லோரும் சேர்த்து அது ஒரு காலத்துல. ஆனா கொஞ்சம் ஓரளவு பக்குவப்பட்ட உடனே நிச்சயமா இது நமக்கு தேவையா அப்படின்னு யோசனை பண்ணா, பெரியவங்கெல்லாம் முதல்ல விடுறது எதுன்னா அந்த தங்கத்தை தான் குப்பையில கொண்டு போய் கொட்டுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அதை நம்ம அது ஒரு வைராக்கியமாவே தொடர்றதில்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு வராங்க. நிறைய பேர் இன்னும் மேம்பட்டு போய் அந்த நகையெல்லாம் வந்து விற்று கோயில் கட்டினவங்க நிறைய பேர். எனக்கு ஒரு எங்க ராயபுரத்திலே இருக்காங்க, ஒரு இருபத்தோரு பொண்ணு பவுனு அந்த அம்மா, அதை அப்படியே வித்துட்டாங்க. அந்த அம்மா வித்துட்டு அவங்க கோயில் கட்டிட்டாங்க. அதே மாதிரி சென்னையில் அது மாதிரிலாம் ஒரு நிறைய பேர் சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு சுவாமி மேலே அன்புடையவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இங்கே சொல்றாரு, சாமிகிட்ட அடையணும்னா சாமி போல நம்ம இருக்க முயற்சி பண்ணணும், முயற்சியாவது பண்ணணும். அதான் சொல்றாரு, விலையுடை அணிகலன் இளன் என மலிவினோடு இலை உடை படை அவன் இடம் இடைமருது. ஆனாலும் சாமி வந்து எப்பயுமே பரசு முப்ப அந்த முப்ப அந்த மும்மலத்தை அழிக்கவும் திரிசூலமும் ஏந்திருப்பார். அது எலும்பு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஆமை உடலாம் போட்டுக்கிட்டு, புலித்தோலெல்லாம் இடுப்பை கட்டிக்கிட்டு, அது நாகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு, என்ன சடை பெரிய சடை வச்சுட்டீங்கன்னா அப்பா இப்படி வராரு, எவ்வளோ எளிமையா இருக்காரு, ஆனா அழகன் இப்படிதான் வருவாரு. ஆனா அப்படியே அவன் அப்படியே மனசெல்லாம் பறி உள்ளம் கவர் கல்வன். என்னதான் அணிகலன்லாம் உள்ள ஒன்றும் இல்லை, ஆனா நம்மளை அப்படியே இழுத்துட்டே போயிடுறாரு அப்படின்னு ஞானிகள்லாம் பார்த்து அப்படியே ஆசைப்படுறாங்க. அவர் மேல பெருங்காதல் பண்றாங்க. ஒண்ணுமே இல்லாத குப்பைக்கு போய் ஆனந்தப்படுறடா, நாங்க படுற ஆனந்தத்துக்கு நீங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லடா போங்கடா. இப்ப நம்ம எப்படி சாதாரண அடியார ஒன்றும் அடியாரே ஆகாம நான்வெஜ் சாப்பிடுற நம்ம எப்படி நினைக்கிறோம், இவன் தான் எந்த காலத்துல நம்ம பெரிய ஆளாயிட்ட மாதிரி. ஆனா நம்மளை பார்த்து ஞானிகள் யோகிகள்லாம் சிரிப்பாங்க. ஏன்னா அது எங்க சிவமா அப்படி ருசிச்சிருக்காங்க அவங்க. வளமென வளரன வளர்வன வரி மூடல் பறவைகள். இந்த பறவைங்கிறது வண்டை குறிக்கும். அந்த ஊர் ரொம்ப வளமா இருக்கேன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே அந்த வண்டினங்கள் எல்லாம் அப்படியே முரளுமா, நல்லா ஓசை கொடுக்குமா. ஈழமானல் ஆனல் ஆனை கரை செய்யும் இடைமருது. இந்த இடைமருது அருகிலே நல்ல நைஸா மண்ணு கிடைக்குமா. ஐயோ பூசு வேலை மண்ணு கிடைக்குதுன்னு அண்ட போறாங்கப்பா ஞானசம்பந்தர் சொல்லிட்டது சொல்லிட்டாருன்ட்டு. அது தப்பு. என்ன பார்த்தீங்கன்னா அந்த இளமணல் நைஸு மண் இருக்கான். ஞானசம்பந்தர் சொல்றாரு இது பாருங்க எப்படி கவனிக்கிறார் குழந்தை, ஞான குழந்தை. அந்த கரையோரமா இப்படி இளமணல்லாம் இருக்கக்கூடிய இடைமருது உளமென நினைப்பவர், அப்படி உள்ளத்துல சாமி நினைச்சு கசிகிறவங்க. ஒளிகழல் இணையடி, அதுன்னு ஒளிக்கும் கழல், அந்த பாத சிலம்பொலி காட்டிய பரிசும். அந்த பாத சிலம்பொலி தானே சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சேரமான் பெருமானையும் சேர்த்ததே. ஏன்னா சேரமான் பெருமான் பூஜையில பாத சிலம்பொலி கட்டாயம் காட்டுவாரு. ஒரு நாள் பூஜையில காட்ட தாமதம் அண்ணா ஆச்சு, அப்ப நான் பூசை தவறா போயிடுச்சு. தன்னை தான் எப்படின்னு நினைக்கணும், சாமி நினைக்கக்கூடாது. சாமி செய்யறது எல்லாமே கரெக்டு. உடனே என்ன பண்றாங்க, அப்படியே வாழை எடுத்து தண்ணியை மாய்க்க போறாங்க சேரமான். உடனே சுவாமி விரைந்து அப்படியே மணி அந்த கால் சிலம்போசை காட்டுறார். அப்பதான் சுந்தரா அப்படி சேரமான் பெருமான்ட்ட சுந்தரன் வந்து தில்லையில பாடி பதியம் கேட்டு நான் ரொம்ப வர தாமதம் ஆயிடுச்சுப்பா. அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு, அது எவருக்கும் தெரியும். ஆனா சுந்தரர் யார் பா, சுவாமிக்கே இப்படி ஒரு பாடல் கேட்டு ரசிக்கிறவர் சுந்தரர் நம்ம கேள்விப்பட்டதோ நிறுத்தாம பார்க்கணுமேன்ட்டு தான் உடனே தில்லை நோக்கி உடனே மூவ் ஆகிறார், உடனே கிளம்புறார் சேரமான். அப்ப இருவரும் ரொம்ப ஆனந்தமாக நண்பராகி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒரு நட்புக்கு இலக்கணமா ரெண்டு பேரும் இருந்து அதே மாதிரி நான் சுவாமி கிட்டேயே கிளம்பும்போது கூட நட்பினுடைய இலக்கணம் எப்படி இருக்கணுங்கிறத சுந்தரமூர்த்தி சுவாமி மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பா நமக்கு ஒரு பெரிய பிரைஸ் கிடைக்குதா, டே இவங்க எல்லாம் சொன்னா இவன் வேற அதுக்கு போட்டி வந்துடுவான்டா, அவனை தள்ளுடா, இதுதான் உலக நடப்பு. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாதிரி கண்ணீர் விட்டு ஆளலாம் உண்மையிலேயே சொல்றாங்க. அவர் செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் சாத ஒரு ஒரு இல்லறத்தான் எப்படி வாழணுங்கிறத அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டினாங்க. திருவாரூர்ல தில்ல எல்லா நெல்லையும் சுவாமி கொண்டு வந்து சேர்ப்பான்னாரு. ஆள் இல்லை எம்பெருமான் இவை அட்டித்தரப்பணி எல்லா நெல்லையும் சேர்த்துட்ட உடனே என்ன பண்ணாங்க, அந்த பரவையாரம்மா பாருங்க, அவரவர் வீட்டு திண்ணையில் இருக்கிற நெல்லை அவங்கவுங்களே எடுத்துக்கோங்க, ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. மொத்த மலை போல நெல்லும் திருவாரூர்ல அத்தனை ஊர்லயும் அத்தனை தெருவுலையும் வீட்டுல இருக்க எல்லாத்தையும் அடிச்சிட்டார். அப்ப உடனே இந்த அம்மா எல்லாம் மொத்தம் மொத்தமா கொண்டு போய் கஜானால இடான்னு சொன்னாங்க. இல்லை, நேராக அவங்கவுங்க எடுத்துக்கோங்க, உடனே அழகா முடிச்சிட்டாங்க. அது மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை. அது என்ன நிறைய இருக்கு சுந்தரர் இருக்குது, கண்ணீர் விட்டு ஆளலாம். ஏன்னா புகழூர்ல தங்கம் கிடைக்குது, நம்மளா தான் ஐயோ முதல்ல வீட்டுக்கு பேக் பண்றா எல்லாத்தையும். இவர் என்ன பண்றாரு, திருப்பனையூர் போறார். திருப்பனையூர்ல சாமி எதிர்கொண்டு காட்சி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் திருப்பனையூர் அடியார்கள் எல்லாம் தலையில சுமந்து வந்து திருவாரூர்ல கொடுக்குறாரு. இது என்ன அதிசயம் இது! ஏன்னா அவர் வந்து அவங்க எல்லாம் பெரிய யோகி ஞானி, அவங்க சாதாரண பக்தர் எல்லாமே அவங்க தான். அதுதான் நால்வர் நெறியில் நம்ம போகணும். ஒரு இதை படிச்சாலாவது இந்த வாழ்க்கையை நம்ம பிறந்த ஒரு லட்சியத்தை நம்ம அடையலாமே. படிச்சாலாவது இந்த படிக்கிறதே இந்த பெருமான் நம்ம கொடுத்த இந்த பிறவியின் பெரும் பயன் நினைக்கணும். இதெல்லாம் நால்வருக்கு நிகர் உண்மையிலே சொல்ற அண்ட இனிமேல் வரப்போறதும் இல்லை, சத்தியம் இது.
இதுவரையிலும் வந்ததுமே இல்லை. அதுதான் உண்மை. இந்த நால்வர் பெருமக்கள் சாதாரணமாக நம்ம எவ்வளவு மாதவம் செய்த தமிழ் தென் திசை பிறந்திருக்கோம். இந்த தமிழ் தமிழன்னு சொல்லணும்னா அந்த நால்வர் திருமுறை படிக்காதவன் தமிழனே கிடையாது. என்னால் அறுதிட்டு சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்ல இதை மாதிரி ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஞான நூல், இப்படிப்பட்ட ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அதுதான் தமிழுக்குனாலே திருமுறை. திருமுறை இல்லாத தமிழ் இல்லை. முதல்ல திருமுறை தமிழ்னு போட்டாலே அடுத்து அப்படியே திருமுறை, அப்படி அதுதான் முக்கியத்துவம் கொடுக்கும். முதல் இடம் திருமுறைக்கு தான். திருச்சிற்றம்பலம். அதான் ரொம்ப நம்முடைய கதை இஷ்டம் பண்ணிக்கணும். ஏன்னா ஒளிகலல் இணையடி குளம் அனல் உர மூழ்கி வழிபடல் குணமே. இந்த அனல் இந்த இடத்துல பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா தாடின்னு சொல்றாங்க. அது என்னன்னா நம்ம வந்து இந்த கழுத்து வரையிலும் குளிக்கணுமா. அப்படி குளிச்சோம்னா உர மூழ்கி வழிபடல் குணமே. சிவபெருமானுடைய திருவடியில அப்படியே இணையடி நினைத்து அந்த குளமணல் உர மூழ்கி வழிபடல் குணமே. நல்லா அருமையா அந்த பெருமானுடைய தீர்த்த கோவில் தீர்த்தத்தில கழுத்தளவிலே மூழ்கி குளிப்பது மிகச்சிறந்த குணம் வரும் அப்படி சொல்றாரு. மறை அவன் மறை அவன் உலகவன் மதி அவன் நிலவை வைத்திருக்கிறார்னு ஒன்று தானே அறியும் அறிவுடையவர் என்னும் மதி புல்கு துறை அவன் அந்த அறிவோடு திகழும் கலைத்துறை உடையவன் பெருமான் என வல போற்றி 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 செய்து வல்லமை உடைய அடியவர் துயரிலர். கரை அவன் மிடர அப்படி மிழை வந்து கரையுடைய கழுத்து நீல நீலகண்டன். அது கனல் செய்த கமல் சடை, அப்படியே சும்மா அப்படி கையில கனல் வைத்திருக்காரு. கமல் சடை, வாசம் மீது சடை இருக்கு. இறையவன் உரை தரும் இடை மருதிதே இடம் இடை மருதே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய உரையக்கூடிய இடம் இடைமருதே. மருதிடை நடவிய மணிவனர். யாரு? இந்த மருத மரத்தின் நடுப்புறதான் இந்த குழந்தையில கண்ணனை கட்டி, கண்ணனை என்ன பண்றாங்க, உரலை கட்டி கயிறு மொழியா உரலை கட்டி இடுப்பை கட்டிடுறாங்க. அவர் ரொம்ப சேட்டை பண்றாருன்னு அவர் என்ன பண்றாரு, அந்த உரலோட இழுத்துட்டு வந்து இந்த ரெண்டு மருத மரம் இருக்கு, அந்த நடுவுல போய் அந்த மருத மரத்தை சாய்ச்சிடுறாரு. அது யார் சாய்ச்சிட்டா அந்த ரெண்டு பேரு அசுரர்கள் வந்து உய்வு பெறுறதாக அது வரலாறு. அது இங்க சொல்றாரு நம்ம ஞானசம்பந்தர். அப்படிப்பட்ட மணிவண்ணன் வாழ்ந்த யாரு? திருமால். பிரம்மரும் இடை மறு இருதுடை அகலமுடு இகழினர். அப்ப நம்ம ரெண்டு பேர்ல யாருப்பா பெரிய ஆளு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலும் பிரம்மனும் போட்டிடுறாங்க. அப்ப இனதென கருதிடல் அரியதோர் உருவினோடு, இது என்னதுன்னே தெரியா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அப்பா உரு உருவு அப்படியே எரி உருவாக்குறானாம். அது விண்ணு அடிமுடி காணாம இருக்கக்கூடிய அண்ணாமலையார் இருக்க பெரியது ஓர் எருதுடை பா பெரிய காளையப்பெரும் மேல வராரு அப்பா. எப்படி இருக்கும் பாருங்க, நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஏங்க அப்பா பெரிய எருதுடை அடிகள் தலைவர் தம்மிடம் இடைமருதே.
துவர் ஒரு விரி துகில் உடையரும் அமணரும், நல்ல அந்த துவராடை அணிஞ்சிருக்கக்கூடிய பௌத்தரும் சமணர்களும். அவர் ஒரு சிறு சொலை நயவன்மின், நீங்க விரும்பாதீங்க, அவங்க சொல்றது சொல்லே இல்லை, ரொம்ப சிறுமையுடைய சொல். இடுமணல் கவர் ஒரு புனலிடை மருது கை தொழுதெழும், இந்த மணலெல்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு வருதா ஆறு, அப்படியே ஓடிக்கிட்டு வருதா. அப்படின்னு அர்த்தம். அங்க நீர் அப்படியே இருமா இரு கரையும் அறுத்துட்டு போகுது. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த நதி சூழ்ந்த இந்த இடைமருதிலே கைதொழக்கூடியவர்களே, அவர் ஒரு வினை கடல் அணுத அணுகுதல் குணமே, அப்படியே நல்ல குணம் அவர்களுக்கு கிடைக்கும், வினை கெட்டு போய் நல்ல குணம் கிடைக்கும். பதினோராவது பாடல் பதியம் நிறைவாகுது. நடமலி புகழியர், நல்ல தடமலி புகழின், தடம்னா நீர்நிலைகளெல்லாம் நிறைந்த சீர்காழி. தமிழ்கேழு விரகினன், அப்படியே தமிழில அறிஞன் ஞானி, தமிழ் ஞானி ஞானசம்பந்தர். இடமலி பொழில், நல்ல சோலை சூழ்ந்த இடமான இடைமருதினை இசை செய்த, இந்த இடைமருது பெருமான் மேலே பண்ணாக பாடிய படமலி தமிழிவை, படம் எடுத்த தமிழ், அப்படியே உயர் தமிழ் அல்ல பாடிய பாடல் பரவ வல்லார், பெருமான் மேல அன்பினாலே வழிபட இந்த பதிகத்தை படிக்கக்கூடிய வல்லவர்களே, வினை கெட வினையெல்லாம் கெட்டு மலி புகழோடு புகழ் அப்படியே மலிந்து கிளர் ஒளியினரே, ஒளி ஒளியோடு ஒளியாக இணைவர், ஒளியோடு திகழ்வர். திருச்சிற்றம்பலம். சிவாயநம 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 சிவாயநம.